மருமகளை வீட்டை விட்டு துரத்திய மாமியார். அதிகாலை பொழுது நந்தினி எழுந்து குளித்து தன் அன்றாட வேலைகளை ஆரம்பித்திருந்தாள். மனதில் குடிக்கொண்டிருக்கும் வெறுமையை போக்க தனக்கு மட்டும் கேட்கும் குரலில் பாடல் ஒன்றை முணுமுணுத்து கொண்டே இருப்பது அவள் வழக்கம். நந்தினி, இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணியிருக்கிற? அதிகாரம் எல்லை கடந்த குரலில் அத்தை கல்பனா கத்திக்கொண்டே வந்து சாப்பிட உட்கார, நைட்டு நீங்க சொன்ன மாதிரி இட்லியே சாம்பாரும் தான் அத்தை. சரி பரிமாறு. அவர் சாப்பிட வரை அருகிலிருந்து பரிமாறியவள், அத்தை மதியானத்துக்கு என்ன சமையல் பண்ண? இன்னைக்கு நான் வெளியில போறேன், நீ ஏதாச்சும் சமைச்சு சாப்பிடு. சரிங்க அத்தை. அவர் எழுந்து போக உட்கார்ந்து ரெண்டு கவலம் சாப்பிட்டவளுக்கு கல்பனா தன் தம்பி மகளை வரவேற்கும் சத்தம் கேட்க தட்டுடன் எழுந்து சமையலறைக்குள் சென்றாள். வரும் என்று தெரிந்த புயல் இன்றைக்கே வந்து விட்டது. அட வா விந்தியா, எப்போ ஊருக்கு வந்த? நான் எப்போ வந்தா உங்களுக்கு என்ன? நீங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க அத்தை? ஏண்டா கோவப்படுற? அந்த டைம்ல அத்தையால ஒன்றும் பண்ண முடியலடா. அதான் மாமா சொன்னதுக்கு தலையாட்டி அவளுக்கு இந்த கழுதையை கட்டி வச்சேன். அது சரிதான், ஆனா அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம இன்னும் எதுக்கு வீட்டில் வச்சிருக்கீங்க? அதான் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு மாமா இறந்துட்டாங்கல்ல, புது மருமக மேல பாசம் வந்துருச்சு போல. இல்லடா அப்படிலாம் இல்லை, வினித் கூட இவளை பிடிக்காம தானோ என்னவோ வெளிநாட்டுக்கு போயிருக்கிறான். அவன் வர ஆறு மாசம் ஆகும். அது வர இவளை வச்சுட்டு இருந்துட்டு அவன் வர முன்ன விரட்டி விட்டலான் தான் இருக்கேன். அது வேற சம்பளம் இல்லாம வேலை செய்வா, எனக்கும் துணையா இருக்கும்ல. தன் அத்தையின் முகமூடி கிழிந்த நொடி நந்தினியின் இதயம் சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. விந்தியாவை தான் என் வினித்துக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டேன். ஆனா உன் மாமா சாக போறோம் தெரிஞ்சதும் உன்னை அவன் தலையில கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அவன் உன்னை பிடிக்காம நாட்டை விட்டே போயிட்டான். நடந்தது நடந்து போச்சு. அவன் திரும்பி வந்ததும் என்ன சொல்றான்னு பார்ப்போம். எப்படியாவது அவன் மனசை கரைக்க பாரு என்று சொன்ன அத்தை முழுக்க முழுக்க வேஷம் பூண்டிருந்தது இப்போது புரிந்தது. இவள் சிந்தனை கலைந்தது. விந்தியா இவளை அழைத்த சத்தத்தில் ஆ இதோ வரேன் கலங்கிய கண்ணை துடைத்தபடி அவர்கள் முன்னால் போய் நின்றாள். அனாத கழுத நீ, உனக்கு ஏன் அத்தை புருஷனா? கொன்னுடுவேன் உன்னை. சின்ன வயசுல அம்மா அப்பாவை காவை கொடுத்து நீ நின்னப்ப தங்க இடம் கொடுத்தாங்க எங்க அத்தை. இப்போ என்னடாண்டா என் வாழ்க்கையே காவு வாங்கியிருக்கிற.
உச்சஸ்தாயிலில் கத்தியவள் நந்தினியின் கழுத்தை பிடிச்சு நசுக்க, விடு விடு விந்தியா, செத்துற போறா, சாவட்டும் அத்தை, என் வாழ்க்கையை பிடுங்கி இவ வாழ்றா, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? சொன்னா கேளு விந்தியா, அவளை விடு. அப்படின்னா இப்போ இந்த நிமிஷம் இவளை இங்கிருந்து போக சொல்லுங்க. சரி சொல்றேன், நீ விடு. அவ கழுத்தை விட. இருமலும் கண்ணீரும் போட்டி போட்டுக்கொண்டு வந்தது நந்தினிக்கு. நான் போறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க. பேச்சை விட்டுட்டு கிளம்புடி ஆக்ரோஷமாக கத்த அப்படியே படி இறங்கி போனவளின் பின்னால் மீண்டும் ஒரு குரல். அத்தான் கட்டின தாலியை கலட்டி போட்டுட்டு போ. முடியாது ப்ளீஸ், அதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க. தாலியை இறுக்கி பிடித்து கொண்டு கதற, என்னடி ப்ளீஸ் கலட்டு அத சொன்னவள் பிடுங்கி எடுத்திருந்தாள். பத்து வயதில் ஒன்றுமே இல்லாமல் எப்படி தன் தாய் மாமன் கையை பிடித்து கொண்டு இந்த வீட்டுக்குள் வந்தாலோ அதே போல் வெறுங்கையுடன் வெளியேறி இருந்தாள். துணைக்கு அந்த தாய் மாமன் கூட இல்லை என்று ஒருவேளை மாமா அத்தானுக்கு என்னைய கட்டி வைக்காம இருந்திருந்தா வேலைக்காரியா அந்த வீட்டில் இருந்திருக்கலாம். இப்போ எங்கே போறது எப்படி போறதுன்னே தெரியல. மனதில் ஆயிரம் சிந்தனைகள் மாறி மாறி வர எங்கே போகிறோம் என்று அறியாது நடந்து கொண்டே இருந்தாள். இவளின் வெறித்த பார்வையும் தன்னிலை மறந்த நிலையும் இரு மனித ஓநாய்கள் கண்ணில் பட பின் தொடர்ந்து சென்றது. அது ஒரு ஒதுக்குப்புறம் தென்படும் வரை தொலைவில் தென்பட்ட பாழடைந்த வீட்டை கண்காட்டிய ஒருவன் விற்றாத என்று சத்தத்துடன் இவள் கைப்பிடிக்க மற்றவனும் மற்ற கையை பிடித்து கொண்டான். அது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். ஓநாய்கள் வேட்டையாடியதெல்லாம் அவள் மயக்கத்தில் இருக்கும்போது. அவள் அடுத்து கண் முழிக்கும் போது நன்றாக இருட்டிருக்க தான் எங்கே இருக்கிறோம் என்று புரியாமல் முழித்தவளுக்கு எல்லாம் ஞாபகம் வர உடம்பு அசதியும் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு சோர்வும் வலியும் மயக்கத்தில் நடந்தது என்னவாக இருக்கும் என்று புத்தியில் உரைக்க உடைந்து கதறிவிட்டாள். இப்போ இங்கிருந்து போகணும், மறுபடியும் அவனுங்க வந்தாலும் வருவானுங்க நினைத்த அடுத்த நொடி மனதில் தைரியம் வர எழுந்து ஓட ஆரம்பித்தாள். சிறிது தூரம் ஓடியவள் ஒரு கடையின் முன்னால் அடியற்ற மரமாய் உணர்வற்று விழுந்தாள். சத்தம் கேட்டு கடையிலிருந்து இருவர் வந்து தண்ணீர் தெளித்து எழுப்பிவிட்டு, நீங்க யாரு, எங்கே போறீங்க கேட்க, என் பெயர் நந்தினி, இது எங்க ஹோட்டல் தான், உள்ள வந்து சாப்பிடுங்க, சாப்பாடு வேண்டா என்றவளிடம் எங்கே போறீங்க மறுபடியும் கேட்க, நான் எங்க எங்க போறதுன்னு தெரியாம தப்பி தப்பி ஓடிக்கிட்டு இருக்கிறேன் என்றவளை புரியாமல் பார்க்க நடந்த அனைத்தையும் தயங்கி தயங்கி சொன்னவளுக்கு கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வந்தது. அண்ணா, இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம், ஆட்டோவை எடுனா வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? சிரமம்லாம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க சொன்னவன் வண்டியை எடுக்க அடுத்த சில நிமிடங்களில் அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். அவங்களுக்கும் யாருமே இல்லை, நாங்களும் கஷ்டத்தில் இருக்கோம், தயவுசெய்து போலீஸ்க்கு எல்லாம் சொல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க டாக்டர். கலாவின் அந்த கெஞ்சலுக்கு இல்லாத மதிப்பு பாலா டாக்டர் கையில் திணித்த சிறு தொகை பணத்துக்கு இருந்ததால் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவளுக்கு சிகிச்சை நடந்தது. ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலே இருந்துட்டேன், இனி எங்கே போகிறதுன்னு தெரியலையே நினைத்து கொண்டிருந்த அவளது தோள் தொட்டாள் கலா. என்ன யோசிக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. உங்கள் அண்ணாவுக்கும் நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிடுங்க. நான் கிளம்புறேன். எங்கே போக போகிறீங்க தெரியலையே. என் கூடயே தங்கியிருக்கிறீங்களா? வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் இப்படியே எங்கேயாவது போகிறேன். உங்களை தனியாக அனுப்ப மனசு வர்றதில்ல. எங்களுக்கு சிரமம் ஒன்றும் இல்லை. எங்கள் கடைக்கு பின்னால் தான் எங்கள் வீடு. அம்மாவும் நானும் அண்ணாவும் தான். வீடு சின்னது தான், ஆனால் சமாளிச்சுக்கலாம் வாங்க. இல்லை அது சரி வராது, ஒன்றும் யோசிக்காதீங்க வாங்க. தயங்கி நின்றவளே தெர தெரவென இழுத்து கொண்டு போனவள் பாலாவிடம் சொல்லி தன் வீட்டுக்கு அழைத்து வந்தாள். இதுதான் எங்கள் அம்மா. எழுந்திருக்கவோ பேசவோ முடியாது. நாம் பேசுறது புரியும். கட்டிலில் ஓய்ந்திருந்து ஒரு உருவம். ஒரு வருஷமா இப்படி தான் இருக்காங்க. இவங்களை பார்த்துக்க தான் நான் காலேஜ் படிப்பை விட்டேன். இவங்களை கவனிச்சுக்கிட்டு மற்ற நேரங்களை சும்மா இருக்க முடியாது. இந்த கடையை ஆரம்பித்தேன். அண்ணா ஆட்டோ ஓட்டுறான். நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்லாம். இந்தாங்க என் ட்ரெஸ், உங்களுக்கு சைஸ் சரியாக தான் இருக்கும். ஏதோ பல நாள் பழகியவள் போல் அவள் நடந்து கொண்டது நந்தியின் மனதுக்கு பெரும் ஆறுதல். மாலையில் மாவாட்டி கொண்டு வந்தவளிடம், நான் இதை செய்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது வேலை செய்யுங்க. ஓகே பிடிங்க, நான் சட்னிக்கு சாம்பாருக்கும் ரெடி பண்ணுறேன். இயல்பாக வேலைகளை பிரித்து செய்த இருவரையும் ஒரு புன்னகையுடன் பார்த்திருந்தான் பாலா. அடுத்து வந்த நாட்களில் கலாவின் அம்மாவை கூட கவனித்து கொண்டாள் நந்தினி. அவர்களுடன் இயல்பாக ஒன்றிவிட்டவள் அன்று இரவு சாப்பிடும்போது, கலா நீங்கள் மறுபடியும் காலேஜ் போங்க, நான் அம்மாவையும் கடையும் கவனிச்சுப்பேன் சாதாரணமாக சொல்ல புரியாம முழித்தனர் அண்ணனும் தங்கையும். என்ன பார்க்குறீங்க? எப்படியும் என்னை இங்கிருந்து போக விட மாட்டீங்க. சும்மா இருக்கிறேன்னா அம்மாவை பார்த்துக்க மாட்டேனா? என் மேலே நம்பிக்கை இல்லையா? பாதியில் நிறுத்தின படிப்பை நீங்கள் படித்து முடிங்க. நம்பிக்கை இல்லாமல் இல்லை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்கள் எனக்கு பண்ண உதவிக்கு நான் பண்ண போகிறது ஒன்றுமே இல்லை கலா. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் இன்னைக்கு என்ன ஆகியிருப்பேன்னு நினைக்கவே பயமாக இருக்குது. சொல்லும் போதே அவளின் தேகம் நடுங்கி அடங்கியது. என்னையும் உங்களை ஒருத்தியாக நினச்சிங்கன்னா நான் சொல்கிறத கேளுங்க. ஓகே, இவ காலேஜ் போகட்டும், ஆனால் கடை வேணா மூடிக்கலாம் பாலா சொல்ல. இல்லைங்க, பணம் வாங்கிட்டீங்கனாலும் நிறைய பேரோட பசியை ஆத்திருக்கீங்க. இந்த வருமானத்தை நம்பி கடையில் வேலை செய்கிற அந்த பையன் கூட இருக்கால, அதனால் இதை விட வேணாம். நான் கடையை நடத்துவேன், முடியலைன்னா சொல்கிறேன், மூடிடலாம். அழகா ஓடி முடிந்தது இரண்டு வருடங்கள். கடை கொஞ்சம் பெரிய அளவில் முன்னேறி இருக்க கலைத்துறையில் பயின்ற கலாவும் படிப்பில் நல்லபடியாக கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்றாள். அம்மாவின் உடல்நிலையில்தான் எந்த முன்னேற்றமும் இல்லை. அன்று காலையில் சவாரி சென்ற பாலா திரும்பி வந்து, நந்தினி ஒரு லஞ்ச் ஆர்டர் வந்திருக்கு, இருபது முப்பது பேருக்கு சாப்பாடு வேணுமா? இன்னைக்கா? இல்லை, புதன்கிழமைக்கு தான். அப்போ ஓகே பண்ணிடலாம். என்னென்ன மெனு? அதெல்லாம் நான் இன்னும் கேட்கல, உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். யாரு கேட்டாங்க? மெயின் ரோட்டில் இருக்குல்ல ஆர்கேன்னு ஒரு சின்ன கம்பெனி, அதில் வேலை பார்க்குற மேனேஜர் போன வாரம் நம்ம ஹோட்டல் சாப்பிட வந்தார் போல. இங்கே சுத்தமாக டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு அவர் கம்பெனி மீட்டிங் வரவங்களுக்கு இங்கேயே லஞ்ச் ஆர்டர் பண்ணான்னு சொன்னாராம். எம்டி கூட ஓகே சொல்லிட்டான்னு இங்கே வந்துட்டு இருந்தவர் தெருவில் என்னை கண்டு கேட்டார். சரி சமைச்சு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெனு என்னன்னு கேட்டு சொல்லுங்க, அப்புறம் லிஸ்ட்டு போட்டு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். தடப்புடலாக சமையல் செய்து கடையில் வேலை செய்யும் சிறுவனை அம்மாவிற்கு துணையாக வைத்து விடுமுறையில் இருந்த கலாவை அழைத்து கொண்டு கிளம்பி போனவளை அந்த நிறுவன வாசலில் இறக்கிவிட்ட பாலா, நீங்க உள்ள போய் எல்லாம் செட் பண்ணி கொடுங்க, அவங்களே பரிமாறிக்குவாங்க, நான் இன்னும் அரை மணி நேரத்தில் வரேன், உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக சொன்னவன் கிளம்ப இருவரும் உள்ளே சென்றனர். மேனேஜர் வந்து அழைத்து சென்று இடத்தை காட்டி ஒழுங்குபடுத்த சொன்னவர் இவர்கள் வேலையை முடிக்கவும் கொடுக்க இருந்த மீதி பணத்தை கொடுத்துவிட வாசலுக்கு வந்து பாலா வரும் வரை காத்திருந்தார்கள். அப்போது நந்தினி என்ற பரிச்சயமான குரல் கேட்டது. சற்றென திரிந்து பார்த்தவளின் வாய் மெதுவாக உச்சரித்தது, அத்தான். எங்க போன நீ? எப்படி இருக்க? நந்தினி, யார் இவர்? வினீத் அத்தான். ஓ, உனக்கு தாலி கட்டினாரே அவரா? ஆம் என்று தலையசைக்க கேலியாக பார்த்து வைத்தாள் கலா. இது யாரு நந்தினி? நான் உங்க வீட்டில் தான் தங்கியிருக்கிறேன். சொல்லி முடிய வந்த பாலாவின் வண்டியில் ஏறி வீடு வந்து சேர்ந்து விட்டாள். இதயம்தான் மத்தளம் கொட்டு உணர்வு போகும். அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அங்கே விசாரித்து தகவல் எடுத்து மாலையில் அந்த நிறுவனத்தில் மேலே முடிந்த உடனே பாலாவின் வீட்டு வாசலில் வந்து நின்றான். மதியம் உண்ணும் போதே கலா அங்கு நடந்ததை சொல்லி இருக்க கதவு தட்டும் சத்தம் கேட்டு போய் பார்த்த பாலாவிற்கு புரிந்துவிட்டது கலா சொன்னது இவனைதான் என்று. நந்தினி இருக்காளா? நான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும். வாங்க உட்காருங்க. உள்ளே சென்றவன் அவளை அனுப்பிவிட்டு உள்ளேயே இருந்து கொண்டான். இருவருக்கும் இடையே போகக்கூடாதென்ற எண்ணம் அவனுக்கு. எதுக்கு இங்கே வந்தீங்க?
ஏன் நந்தினி, என்னதான் உங்களுக்கு பிடிக்காதே, மாமா சொன்னதுக்காக தாலி கட்டிட்டு அவர் இறந்ததும் என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. நான் திரும்பி வர வர இருக்காம நீயே வீட்டை விட்டு வந்த, தாலியை கூட கழட்டி போட்டுட்டு ராத்திரி அம்மாவுக்கு தெரியாம ஓடி வந்திருக்க. கோபமாக அவன் சொல்ல, என்னது நந்தினி வந்தாங்களா? உங்க மாமா பொண்ணு வீட்டை விட்டு துரத்தினா. சீறி கொண்டு வந்தது அறையிலிருந்து வெளியில வந்த கலாவின் குரல். என்ன சொல்றீங்க, புரியலை எனக்கு, அவன் கேட்க அனைத்தும் சொல்லி முடித்த நந்தினிக்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினாள் கலா. அம்மா பொய் சொல்லியிருக்காங்க, நான் கூட அதை நம்பிட்டேன். இப்போ அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்கவே மாட்டியா நீ? எதுக்கு கேட்கணும், அவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. நாத்தனார் பொண்ணுன்னு இல்லை, ஒரு மனுஷியா கூட இவங்கள உங்கள் அம்மா ட்ரீட் பண்ணலையே, ஆத்திரமாக கலா சொல்ல, ஆமாம் அவங்க இப்போ உயிரோடு இல்லை. நான் வெளிநாட்டிலேருந்து வந்து அம்மா சொன்னதை கேட்டு விந்தியாவை கல்யாணம் பண்ணேன். எங்கள் பொண்ணு பிறந்து கொஞ்ச நாளில் அம்மாவுக்கும் விந்தியாவுக்கும் சண்டை வந்து அவங்கள மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டா. அவங்க படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அப்புறம் போலீஸ் கேஸ்க்கு பயந்து அவளும் ஊரை விட்டு ஓடிட்டா. கொஞ்ச நாளில் அம்மாவும் இறந்து இப்போ நானும் என் பொண்ணும் அனாதையாக இருக்கோம். அதான் உன்னை என் கூட கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அவன் சொன்னதையெல்லாம் கதை போல் கேட்டு கொண்டிருந்தவன், யாரை யாரு கூட்டிகிட்டு போகிறது? இப்போ கூட உங்கள் தேவைக்கு தான் கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறீங்க. நான் உங்கள் கூட வருவேன்னு எப்படி எதிர்பார்த்தீங்க? நான் உன் புருஷன் தானே. பைத்தியமா நீங்கள்? தாலி கட்டிட்டு என்னை தவிக்க விட்டுட்டு போனீங்க. அவள் தாலியை பிடுங்கிக்கிட்டா, இப்போ வந்து புருஷன் சொல்கிறீங்க. தாலி கட்டிட்டு திரும்பி கூட பார்க்காத நீங்கள் புருஷனா? செத்தாலும் சாவேனே தவிர அந்த நரகத்துக்கு மறுபடியும் நான் வரமாட்டேன். என்ன சொல்கிற? அங்கே இதை விட வசதியாக தானே இருந்த. எது மாமாவுக்கு தெரியாமல் உங்கள் அம்மா என்னை தங்க வச்ச எலியும் கருப்பான்னு ஓடுற ஸ்டோர் ரூமா வசதி. அந்த வீட்டில் எனக்கு இத்தனை வருஷம் கிடைக்காத சந்தோஷம் நிம்மதியெல்லாம் இங்கே இருக்குது. என் அம்மாவுக்கு செய்யாத கடமையை செய்கிறதுக்கு இன்னொரு அம்மாவே இங்கே இருக்காங்க. மாற்று துணி கூட இல்லாமல் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி நான் எப்படி இவங்க கிட்ட வந்து சேர்ந்தேன்னு தெரியுமா? இவங்க அன்னைக்கு இல்லைன்னா உங்கள் முன்னாடி நின்று பேச நான் இருந்திருக்க மாட்டேன் என்றவள் அதையே சொல்ல அதிர்ந்து விட்டான் வினித். அது மட்டும் இல்லை, நான் இங்கே வந்து அடுத்த ரெண்டு வாரம் ராத்திரியெல்லாம் வண்டியோட்டி அதில் வந்த பணத்தில் எனக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க இவங்க அண்ணா. கற்பை பறி கொடுத்து சின்ன பின்னமாக்கி வந்த எனக்கு மானத்தை மறைக்க துணி வாங்க ரெண்டு வாரம் தூங்காமல் உழைச்சிருக்கிறாங்களே, அதுக்கே நான் காலப்புறா கடன் தானே. அவளுக்கு தெரிந்து விடாமல் தான் சாதாரணமாக தொழில் செய்வது போல பணம் சேர்த்து துணி வாங்கியதை அவள் அறிந்து வைத்து சொன்னது அதிர்ச்சி தான் பாலாவுக்கு.
அதுக்கும் அதிகமா நாம பணத்தை கொடுத்துக்கலாம். நீ என் கூட வா. முடியாது. எதுக்கு பணம் கொடுக்க போறீங்க? அவங்க எனக்கு அந்த நேரம் செஞ்ச உதவிக்கு உங்க சொத்து மொத்தத்தையும் கொடுத்தா கூட போதாது. இவர்கள் வாக்குவாதம் வழக்க உள்ளே இருந்து வெளியே வந்த பாலாவிடம், அண்ணா அவனை போக சொல்லு, அவனை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு என்று கலா சொல்ல, நானும் அதுக்கு தான் வந்தேன். தங்கையிட சொல்லி, போதும் சார், நீங்க கிளம்புங்க, அவளுக்கு நான் தாலி கட்டியிருக்கிறேன், அவளை என் கூட அனுப்புங்க. அப்படியா, இருங்க வரேன் என்று உள்ளே சென்றவன் பின்னால் ஓடியவள், என்ன பண்றனா, நந்தினிய அனுப்ப போறியா கேட்க, இல்லை, இனி எவனும் இப்படி பேசக்கூடாது அதுக்கு என்றவன் பூஜையில் அறையில் இருந்த தன் தாயின் தாலியை எடுத்து வந்து நந்தினி கழுத்தில் கட்டியிருந்தான். அவள் என்ன என்று உணரும் முன் மூன்று முடிச்சிட்டவன், இவ இப்போ ஏன் பொண்டாட்டி, இப்போ கூட வெளியே போக முடியாதுன்னா இருங்க, கல்யாண விருந்தை சாப்பிட்டு போகலாம், என் பொண்டாட்டி கைப்பக்குவம் செம்மையா இருக்கும் படு நக்கல் குரலில் அவன் சொல்ல வினித் வெளியேறி சென்று விட்டான். அண்ணி என்ற கூவலுடன் கலா அவளை அணைக்க, கொஞ்சம் சும்மா இருங்க கலா என்று அவளை விலக்கி, என்ன காரியம் பண்ணியிருக்கிறீங்க என்று பாலாவை கேட்டாள். ஏன் உனக்கு என்னை பிடிக்கலையா நந்தினி? பன்மைக்கு மாறின வார்த்தைகள். ஐயோ ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு என்ன நடந்து எப்படி உங்ககிட்ட வந்தேன்? இடையிட்டவன், மறக்க வேண்டிய சாக்கடை அது, அதையே எத்தனை வருஷம் நினச்சிக்கிட்டு இருக்க போற? கொஞ்ச நாள் கழிச்சு உன்கிட்ட பேசி உன் முழு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் எனக்கு விருப்பம். அதான் கலா சந்தோஷப்படுவான்னு தெரிஞ்சு அவகிட்ட கூட சொல்லாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன் அத்தா என் பொறுமையை சோதிக்கவே வந்தான் போல என்றவன் ஒரு நொடி யோசிச்சு, ஒருவேளை உனக்கு உண்மையாவே என்னைய பிடிக்கலையா நந்தினி? ஆழ்ந்து பார்த்து கேட்க, அப்படி இல்லை, உங்களை பிடிச்சிருக்கு, நான் தான் உங்களுக்கு தகுதியே இல்லை. அட போங்க அண்ணி, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க? உங்களுக்கு நடந்த கொடுமையை தடுக்க கூட முடியாமல் மயக்கத்தில் தான் இருந்தீங்க. ஸோ அது தூக்கத்தில் வந்த கனவு போல தான் கடந்து வந்து சந்தோஷமாக வாழுங்க சொன்னவளை இறுக்கி அணைத்து கொண்டாள் நந்தினி. வாந்து நந்தினி, அம்மா கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அண்ணா, இந்த வீக்கெண்டு வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் டின்னர் ஒன்று ரெடி பண்ணுவோமா? ஓகே பண்ணிடலாம் சொன்னவன் நந்தினியுடன் பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு நடந்தே போகலாம் என அவனை ஒற்றை கரை பற்றியவனிடம் மொத்த வாழ்க்கையும் ஒப்படைத்து நிம்மதியாக ஆரம்பித்தாள் பயணத்தை. அவள் வாழ்க்கையும் இனிக்கும் இனிமேல்.